அனைத்து ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்களுக்கு நன்றி. இன்றைய தினம் Arappor Iyakkam தமிழ்நாட்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊழலை குறித்து மிக முக்கியமாக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசும் கூட்டணி வைத்து செய்யக்கூடிய இந்த ஊழல் குறித்த புகார் மற்றும் ஆதாரங்களை நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு, சிபிஐக்கு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இன்கம் டேக்ஸ் மற்றும் உணவுத்துறை அமைச்சர்களிலிருந்து முதலமைச்சர் வரை அனைவருக்கும் அனுப்பியிருக்கிறோம். இந்த புகார் எந்த ஒப்பந்தங்கள்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல விவசாயிகள் நெல் சாகுபடி செய்த பிறகு அந்த நெல்லை போக்குவரத்து செய்வதற்காக டெண்டர்கள் போடப்பட்டது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் போடப்பட்ட டெண்டர். அந்த டெண்டர் போடப்பட்டு ஜூலை மாதம் அந்த தேதிகள் முடிந்து ஆகஸ்ட் மாதம் அந்த டெண்டர் திறக்கப்பட்டது. அந்த டெண்டர்ல ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், வெறும் முதல் எட்டு கிலோமீட்டர் போக்குவரத்து செய்வதற்காக அரசு நிர்ணயித்த விலை இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். முதல் எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு அரசு நிர்ணயித்த விலை நம்மளுடைய சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். இந்த ஒப்பந்தமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் டெண்டர்கள் போடப்பட்டு முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் டெண்டர் விதிகளை எப்படி வச்சாங்க அப்படின்னா, இதுவரை லாரி ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய எந்த போக்குவரத்து ஒப்பந்ததாரரும் இதில் தேர்ச்சி பெற முடியாது, குவாலிஃபையே ஆக முடியாது. ஒருவர் கூட ஒருவர் கூட குவாலிஃபை ஆக முடியாத மாதிரி ஒப்பந்த விதிகளை வைத்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத கிறிஸ்டியுடைய பினாமி நிறுவனங்கள், முருகர் பெயரால நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, முருகர் பெயரால நம்ம டீசர் போட்டுட்டு இருந்தோம். குமாரசாமி அவர்கள் அவர் முருகர் பெயர்ல அவருடைய பேர்லயே பல நிறுவனங்கள், Kandasamy and co, Karthikeya enterprises, Muruga enterprises அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று நிறுவனங்கள் மட்டுமே அனைத்து மாவட்டங்கள்லையும் டெக்னிக்கலி டெக்னிக்கல் பிட்ல கூட குவாலிஃபை பண்ணக்கூடிய வகையில வச்சிருக்கிறாங்க. அது என்ன பண்ணாங்கன்னா, இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு கான்ட்ராக்டர்களை பங்கெடுக்க முடியும், ஆனால் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க பங்கு பெற முடியாத வரைக்கும் வகையில விதிகளை வச்சிருந்தாங்க. இதன் மூலமாக வெறும் இந்த மூன்று நிறுவனங்கள் மட்டும் அவங்களுடைய விலைப்பட்டியல் மட்டும் திறக்கப்பட்டு இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு அரசாங்கம் சொன்ன தொகை. ஆனால் இவர்களுக்கு டெண்டர் வழங்கப்பட்ட தொகை முதல் எட்டு கிலோமீட்டருக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முன்னூத்தி பத்து ரூபாய். ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முன்னூத்தி பத்து ரூபாய். சோ இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. அரசு என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல நாங்கள் நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நாங்க விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாற்பது லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு நீங்கள் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முன்னூத்தி பத்து ரூபாய் இழப்பு ஏற்படுது. இது ஏதோ அரசு நிர்ணயித்த தொகை மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல இந்த டெண்டர் நடைபெற்றிருந்த நேரத்திலேயே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் ஓட்டிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முதல் எட்டு கிலோமீட்டருக்கு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய். அதை நம்ம வந்து அனெக்ஷர்ல வச்சிருக்கிறோம். நீங்க உங்களுக்கு அதற்கான அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து அனெக்ஷர்ல வைத்திருப்பதை வந்து நம்ம ஒவ்வொன்றாக உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் உங்களுக்கு அனெக்ஷர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலே இருக்கக்கூடிய பேஜ் நம்பர் ஐநூத்தி முப்பத்தி நாலுல நீங்க பார்க்கலாம். இதில் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்கள் எல்லாம் ஆணை சிவில் சப்ளைஸ் வழங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஓட்டி கொண்டிருந்ததை நீங்க பார்க்கலாம். இந்த டெண்டர் போடப்பட்ட காலகட்டத்துல முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு லாரி டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர்ஸ் தமிழ்நாடு முழுக்க ஓட்டிட்டு இருக்கிறாங்க ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. ஆனால் இவர்கள் கிறிஸ்டியோட பினாமி நிறுவனங்கள் மட்டும் பங்கு பெற மாதிரி வச்சு எல்லா மாவட்டங்கள்லயும் நீங்க புகார்ல நீங்க பேஜ் நம்பர் இந்த மாதிரி ஒரு டேபிள் கொடுத்திருக்கிறோம். புகார்ல நீங்க பார்க்கலாம், பேஜ் நம்பர் பதினான்கு, பதிமூன்று, பதினான்கு அது எல்லாத்துலயும் நீங்க பார்க்கலாம். எல்லா மாவட்டங்கள்லயும் கந்தசாமி, கார்த்திகேயா, முருகா இவங்க மட்டும்தான். இதுல யாராவது ரெண்டு பேர் தான் பங்கெடுக்கணும். குமாரசாமி சொல்லிட்டாரு போல, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிகாரிகளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வேணாப்பா, முருகர் பேரால இருக்கக்கூடிய நிறுவனமா பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க இதுல கந்தசாமி கார்த்திகேயா ஒரு மாவட்டத்துல இருக்கும், கார்த்திகேயா முருகா இன்னொரு மாவட்டத்துல இருக்கும், முருகா கார்த்தி கந்தசாமி இன்னொரு மாவட்டத்துல போட்டி போடுவாங்க. அவங்க விலை சொல்றது எல்லாம் ஒரே பினாமி நிறுவனங்கள் போது அவங்க சொல்றதா விலை. அவர்கள் இருநூறு சதவீதத்திலிருந்து ஐநூறு சதவீதம் அதிகமாக கொட்டேஷன் கொடுக்குறாங்க. அதை நாங்க நெகோசியேட் பண்றோம்னு சொல்லி பத்து பதினோரு மாத காலம் நெகோசியேட் பண்றோம்னு பேர்ல நெகோசியேட் செய்து விட்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியில் இந்த டெண்டர் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டம் மிக மிக முக்கியமான காலகட்டம். என்ன காலகட்டம் அப்படின்னா, மத்தியில பாஜக அரசு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் வருது. இது வந்து ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, இதோடைய பணம் வந்து பெரும்பாலான பணம் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய பணம். இந்த டெண்டரை முடிவு செய்ய வேண்டிய கமிட்டி, ஸ்டேட் லெவல் கமிட்டி யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு இதுல இதுலயே நாங்க வந்து ஒரு சர்க்குலருமே கொடுத்திருக்கிறோம் உங்களுக்கு அட்டாச் பண்ணி. அந்த சர்க்குலர்லயுமே நீங்க பார்க்கலாம். அந்த ஸ்டேட் லெவல் கமிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய ஸ்டேட் ஃபுட் செக்ரட்டரி இங்க இருக்கக்கூடிய கோபால் ஐஏஎஸ், ஏற்கனவே அவர் வந்து கிறிஸ்டியுடைய போன ஊழலிலே ஈடுபட்டவர் என்று நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். அவர் மீண்டும் ஃபுட் செக்ரட்டரியாக கொண்டு வரப்பட்ட உடனேயே இந்த டெண்டரில் அவர் அதிக விலைக்கு கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறார் என்று லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் கடிதம் அனுப்பினோம். அப்படி இருந்தும் அவரை அந்த பதவியில் இருந்து நீக்காமல் அவரை வைத்து ஜூலை மாதம் வரைக்கும் அவரை அந்த பதவியில் வைத்து இருந்தார்கள். அவர் டெண்டர் கமிட்டி உடைய டெண்டர் ஸ்டேட் லெவல் கமிட்டியுடைய மெம்பர். அடுத்ததாக நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்டேட் லெவல் கமிட்டியில யார் இருக்கிறாங்கன்னா இடிஎஃப்சிஐ, அதாவது ஃபுட் கார்பரேஷன் மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரி, எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக இருக்கக்கூடியவர் அவர்கள்தான் இதில் அந்த சர்க்குலர் பேஜ் நம்பர் நீங்க ஐநூத்தி நாற்பத்தி நாலுல பார்க்கலாம். ஸ்டேட் லெவல் கமிட்டி யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு தெளிவா கொடுத்திருக்காங்க. ஸ்டேட் லெவல் கமிட்டி வந்து சேர்பர்சன் வந்து ஃபுட் செக்ரட்டரி, இடிஎஃப்சிஐ மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரி, அப்புறம் வந்து ஸ்டேட் லெவல் ஜிஎம், அப்புறம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர், ஒரு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு நபர். இதுல நாங்கள் கேள்விப்படுவது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் இவ்வளவு பெரிய வித்தியாசத்தை எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது என்று அந்த மத்திய அரசாங்க அதிகாரி சொல்லிட்டாங்க. நான் இதில் கையெழுத்து போட மாட்டேன் என்று கிட்டத்தட்ட பத்து மாத காலங்களாக நீட்டடிப்பு செய்யப்படுகிறது. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஜூன் நாலு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், ஜூன் ஒன்பது பதவி ஏற்கிறார்கள். பதவி ஏற்று மூன்றே நாளில் நாங்கள் என்ன கேள்விப்படுறோம்னா, அந்த காலகட்டத்தில் இந்த எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரை லீவ்ல போக சொல்லி அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நபரை வைத்து கையெழுத்து போட வைத்து இந்த டெண்டரை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாங்கள் கேள்வி. ஸோ இது வந்து மேலளவிலிருந்து அவர்களுக்கு யார் அந்த ப்ரெஷரை கொடுத்தது, செய்ய வச்சது, இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒரு பக்கம் மாநிலத்தில் ஆல்ரெடி கிறிஸ்டிக்கு கொடுக்கறது இவங்க தயாரா இருக்கிறாங்க, எப்ப கேட்டாலும். ஏன்னா இதுவரைக்கும் கிறிஸ்டியை பிளாக் லிஸ்ட் பண்ணல, அவர்களுடைய ஏற்கனவே நடந்த ரெண்டாயிரம் கோடி ஊழல் இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் மத்தியிலும் இருக்கக்கூடிய அங்க ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா நம்ம இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு எவிடன்ஸையும் வைக்கிறோம்.
பாஜக கடந்த ஐந்து ஆண்டுகளில் கிறிஸ்டி நிறுவனத்திடம் இருந்து பன்னிரண்டு கோடிக்கு மேல் கிறிஸ்டி நிறுவனம் பாஜகவுக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் மட்டுமே ஐந்து கோடி ரூபாய் கர்நாடகா பாஜக கொடுக்கிறது. அதற்கு பிறகு இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கர்நாடகாவை சேர்ந்த பிரகலாத் ஜோஷி அவர்கள் உணவு அமைச்சர் ஆகிறார். அவர் உணவு அமைச்சர் ஆன பிறகு இந்த ஒப்பந்தமானது state level committee approval, seventh round negotiation கொடுத்து அப்ரூவல் கொடுக்கப்பட்டு அனைவருக்கும் ஜூன் இறுதிக்குள், ஜூலை முதல் வாரத்திற்குள் இந்த கார்த்திகேயா, கந்தசாமி, முருகா இவர்கள் அனைவருக்கும் நூத்தி ஏழு சதவீதம் அதிகமாக, சந்தை மதிப்பை விட நூத்தி ஏழு சதவீதம் அதிகமாக. நீங்க எப்படி வேணா பார்க்கலாம். நாங்க வந்து cement cement Tamil Nadu cement corporation கூட டெண்டர் எல்லாம் விடுறாங்க. அவங்களோட பில்ல கூட வச்சிருக்கிறோம். அவங்க முதல் முப்பது கிலோமீட்டருக்கு இருநூத்தி இருபது ரூபா கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி வெவ்வேறு ரேட்ஸ் இருக்கு. நாம ஒ- ஒரிசாவுடைய ரேட், ஒரிசாவுடைய ஷெட்யூல் ரேட்டே நூத்தி எண்பத்தி நாலு தான் இருக்கு இப்ப போடக்கூடிய டெண்டர்கள்ல. சோ ஒரிசால லேபர்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும், லேபர் காஸ்ட் எல்லாம் இங்க அதிகமாக இருக்கும். So, அதனால இந்த இந்த சர்க்குலர்ல என்ன சொல்றாங்கன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகள் ஸ்டேட் லெவல் கமிட்டி தான் அவர்கள் மார்க்கெட் சர்வே பண்ணி இந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. மார்க்கெட் சர்வே பண்ணி, ஸோ மார்க்கெட் சர்வே பண்ணி ஸ்டேட் லெவல் கமிட்டி தமிழ்நாட்டுல இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மத்திய அர- அதிகாரியும் மாநில அரசு அதிகாரிகளும் சேர்ந்து இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முதல் எட்டு கிலோமீட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதை விட முன்னூத்தி பத்து ரூபாய் அதிகமா ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட லாஸ் என்ன? நேரடியாக நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் கொ- கொள்முதல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த கொள்முதல் பட்டப்பட்ட நெல்லு கொடவுனுக்கு போகும், கொடவுன்ல இருந்து மில்லுக்கு போகும், மில்லுல இருந்து கொடவுனுக்கு வரும், கொடவுன்ல இருந்து ட்ரெயினுக்கு போகும் அடுத்த மாவட்டத்துக்கு போறதுக்கு. ட்ரெயின்ல ஏத்தி இறக்கினதுக்கு அப்புறம் அந்த ட்ரெயின்ல இருந்து இறங்கினதுக்கு அப்புறம் அந்த மாவட்டத்துல டிஸ்ட்ரிக்ட் கோடவுனுக்கு போகும், அந்த டிஸ்ட்ரிக்ட் கோடவுன்ல இருந்து தாலுக் கோடவுனுக்கு போகும். ஒரு நெல்லு மூட்டை ஆறு ஏழு ட்ரிப் அடிக்கும். நம்ம ரொம்ப ஆவரேஜா நாலு ட்ரிப்பு ஒரு நெல்லு மூட்டை அடிக்குது. நாற்பது லட்சம் டன் இவர்கள் கொள்முதல் செய்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் கூட நாற்பது லட்சம் டன் இன்டு முன்னூத்தி பத்து ரூபாய் நூத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் இதனால் நஷ்டம். இது நாலு ட்ரிப் அடிக்குதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. இரண்டு வருஷத்துக்கு இந்த டெண்டர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நானூத்தி தொண்ணூத்தி ஆறு இன்டு இரண்டு போட்டீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த ஒப்பந்தத்தினால் நம்ம இந்த இரண்டு ஆண்டுகள்ல நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய லாஸ். இன்னைக்கு நம்ம ரேஷன் கடையில வந்து முதல் ஒரு வாரத்துல போனாதான் பொருள் கிடைக்கும், அடிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் என்ன? போதுமான பொருள் ரேஷன் கடைக்கு ஏன் வருது இல்ல? அப்ப இது போன்ற நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், இது போன்ற கிறிஸ்டி போன்ற நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அஹ், ஊழல்களை செய்து தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தீங்கன்னா மக்களுக்கு போக வேண்டிய ரேஷன் பொருள் பாதிக்கப்படுகிறது.
ஒருத்தருக்கு உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குன்னா முதல் நாள் போனாலும் கிடைக்கணும், முப்பதாவது நாள் போனாலும் கிடைக்கணும். உங்களோட பொருள் அது. ஏன் முதல் ஒரு வாரத்துக்குள்ள போனாதான் கிடைக்கும்? அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, போதுமான ரேஷன் பொருள் அனுப்பப்படுவதில்லைன்றாங்க. ஏன் போதுமான ரேஷன் பொருள் அனுப்பப்படுவதில்லை? ஏன்னா இது போன்ற ஆயிரம் கோடியில ஊழல் பண்ணி அதை கிறிஸ்டிக்கு கொடுத்துட்டீங்கன்னா எப்படி பணம் இருக்கும் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல மக்களுக்கு ரேஷன் பொருள் வாங்க? இதைதான் கேட்கிறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு ஊழல் மாநில அரசும் மத்திய அரசும் கூட்டணி அமைத்து இந்த ஊழலை அரங்கேற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நாங்க ஒவ்வொரு இதுல இது வந்து நாற்பது பக்க புகாரும் ஐநூத்தி அறுபத்தி ஐந்து பக்கம் நாங்க வந்து அனெக்ஷர். இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்ன ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க, இது எந்த அளவுக்கு பிளேட்டண்டா பண்றாங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒன்று, இந்த டெண்டருடைய கிளாஸ் நீங்க முதல்லயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சப்லெட் பண்ணக்கூடாது, சப்கான்ட்ராக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த டெண்டருடைய கிளாஸ். இப்ப இந்த கார்த்திகேயா, கந்தசாமி, முருகாங்கிறவங்க கம்பெனியே கிடையாது, அது ஒரு டம்மி. நாங்க போய் பார்த்தோம், போட்டோ அட்டாச் பண்ணியிருக்கிறோம். கடைசி மூணு போட்டோ நீங்க பார்க்கலாம். கடைசியில ஒரு மளிகை கடை மாடியில கார்த்திகேயா என்டர்பிரைஸ் பத்து பை பத்து ரூம்ல இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அத அதுக்கு அடுத்தபடியா நீங்க கந்தசாமி அண்ட் கோ பத்து பை பத்து ரூம்ல இருக்கிறத பார்க்கலாம். இவங்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் டெண்டர் எடுக்கக்கூடிய நிறுவனங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயிரம் கோடி ரூபாய் டெண்டர் பண்ணக்கூடிய நிறுவனம் பத்து பை பத்து ரூம்ல ஒரு கம்ப்யூட்டர், ஒரு பிரிண்டர், ஒரு ஆளு. அதோட முருகா என்டர்பிரைசஸ் சேலம் ஓமலூர்ல ஒரு டீ கடை மாடியில பத்து பை பத்து ரூம்ல. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் தேவை. ஏன்னா அவங்க சப்கான்ட்ராக்ட் பண்ணி அவங்க எந்த வேலையும் பண்றது கிடையாது. ஏற்கனவே ஓட்டிட்டு இருந்தாங்க இல்லையா முந்நூறு ரூபாய்க்கு அரசாங்கத்துக்கு ஒரு மெட்ரிக் டன்னு, அவங்க கிட்டயே டெண்டரை கொடுத்துட்டு அவங்க கிட்டயே சப்கான்ட்ராக்ட் பண்ணிட்டு நீங்களே போய் எல்லா டிரான்ஸ்போர்ட்டையும் செய்யுங்க அப்படின்னு இந்த பிரிண்டர் கம்ப்யூட்டரை வச்சு பில்லு போடுறது மட்டும் தான் வேலை. அரசாங்கத்துக்கிட்ட பில்லை போட்டு மெட்ரிக் டன்னுக்கு அறுநூறு ரூபா வாங்குறது, முந்நூறு ரூபாய் அவங்கள்ட்ட கொடுக்கறது, இவங்க பாக்கெட் பண்றது ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முந்நூறு ரூபாய். அப்போ இது எவ்வளவு பெரிய கொள்ளை. ஏன் அரசாங்கம் நேரடியா அவங்க கிட்ட இருந்தே வாங்க வேண்டியதானே? அவங்களே டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர்ஸ் நல்லா பண்ணிட்டு இருந்தா டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்கள தானே இன்வால்வ் பண்ணி முந்நூறு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ ஏழு ரவுண்ட் நெகோசியேஷன் பண்ணீங்க. டெண்டர் விதி ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப clear. Section twenty nine A tender transparency rules ரொம்ப கிளியர். அப்நார்மலி ஹையாக இருந்தால், அப்நார்மலி அதாவது சாதாரணமான அளவு ஒரு டெண்டர்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபான்னு சொல்றாங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இருக்கலாம், அஞ்சு பர்சன்ட் குறைவா இருக்கலாம். ஆனா மிகப்பெரிய அளவுல அதிகமாக இருந்தால் நூத்தி ஏழு சதவீதம் அதிகம் இங்க. அப்ப நூத்தி ஏழு சதவீதம் அதிகமாக நீங்க அவார்ட் பண்றீங்கன்னா இது அப்நார்மலி ஹை. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி டெண்டர்கள் கேன்சல் பண்ணப்பட வேண்டும், ரத்து பண்ண விட்டு. இப்ப ரத்து பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னு யோசிப்பாங்க. ரத்து பண்ணீங்கன்னா என்ன ஆகும்?
மாவட்டத்துல இவ்வளவு நாளா நீங்க முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு ஓட்டிட்டு இருக்கீங்க, அவங்க ஓட்டுவாங்க. நீங்க ரத்து பண்ணாம ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு உங்களுக்கு அவார்ட் பண்றது மூலமா ஜூன் கடைசி வரைக்கும், ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வாரம் வரைக்கும் முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு சிவில் சப்ளைஸ் பே பண்றாங்க முதல் எட்டு கிலோமீட்டருக்கு. ஜூலை முதல் வாரத்துல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் பே பண்றாங்க. அதே கான்ட்ராக்டர் தான் வேலை செய்யறாரு, அதே வேலை தான். ஆனா கிறிஸ்டிக்கு முந்நூறு ரூபா ஒரு மெட்ரிக் டன்னுக்கு பாக்கெட் பண்றது. இதை விட ஒரு மோசமான ஊழல் இருக்க முடியாது. இந்த மாதிரி அதுவும் ரேஷன் மாதிரி துறையில இது நடந்திருக்கு. சோ இதற்கான ஆதாரங்கள் அனைத்தையும், இன்னொரு ரொம்ப முக்கியமான செக்யூரிட்டி டெபாசிட், செக்யூரிட்டி டெபாசிட் வந்து பணமாக ஐந்து சதவீதம் கான்ட்ராக்ட் வின் பண்ணவங்க கிட்ட இருந்து வாங்கணும். டெண்டர்ல விதியில ரொம்ப தெளிவாக செக்யூரிட்டி டெபாசிட், சப் கான்ட்ராக்ட் ரெண்டுமே சப் கான்ட்ராக்ட் பண்ணக்கூடாதுன்னு பேஜ் நம்பர் இருபத்தி ஏழுல நீங்க பார்க்கலாம். சப் கான்ட்ராக்ட் பண்ணக்கூடாது. சப் கான்ட்ராக்ட் செய்தால் செய்தால் உடனடியாக டெண்டர் ரத்து பண்ணப்படணும். இதுதான் விதி. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பேப்பர் காமிக்கிறேன். இதை இது இதை என்னன்னு நம்ம சொல்ல முடியும் தெரியல. ஏன்னா அரசு ஒரு இன்டென்ட் போடுறாங்க. அரசே ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு நெல்லு அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டென்ட் போடுறாங்க. அந்த நெல்லு அரைக்கக்கூடிய அந்த இன்டென்ட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எண்பத்தி ரெண்டாயிரம் டன் எண்பத்தி ரெண்டாயிரம் டன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாசத்துடைய அலாட்மெண்ட் உங்களுக்கு நாங்க கொடுத்திருக்கிறோம். பேஜ் நம்பர் ஐநூத்தி நாற்பத்தஞ்சுல பார்க்கலாம். ஐநூத்தி நாற்பத்தஞ்சுல பார்க்கலாம். கீழே அதிகாரி, மாவட்ட அதிகாரி யாருக்கெல்லாம் திரும்ப இதை அனுப்புறாரு? மில்லுக்காரங்களுக்கு அனுப்புறாரு. கண்டிப்பா அனுப்பணும். ஏன்னா மில்லுல இருந்து அந்த நெல்லை எடுத்துட்டு வந்து அரைக்கணும். டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டருக்கு அனுப்பணும். கந்தசாமி அண்ட் கோயிங்க டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் அவருக்கு அனுப்புறாரு. பக்கத்திலேயே ஏஎஸ்பிடி பாலகிருஷ்ணன் டிரான்ஸ்போர்ட்னு அவருக்கும் அனுப்புறாரு. அவர் தான் சப் கான்ட்ராக்டர். சப் கான்ட்ராக்டருக்கு சேர்த்து அரசு அதிகாரி அனுப்புறாருன்னா என்ன அர்த்தம்? சைன் போட்டு அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியுது கிறிஸ்டி இந்த எந்த வேலையும் பண்ணல, இது எல்லாம் சப் கான்ட்ராக்ட் தான் பண்றாங்கன்னு. ஆனா விதி என்ன சொல்லுது? சப்லெட்டிங் விதி என்ன சொல்லுது? சப் கான்ட்ராக்ட் பண்ணா அடுத்த நிமிஷம் டெண்டரை கேன்சல் பண்ணணும்னு சொல்லுது. செக்யூரிட்டி டெபாசிட் அஞ்சு பர்சன்ட் வாங்கணும் இவங்க கிட்ட, பணமா வாங்கணும்னு விதி இருக்கு. பணம் தேவையில்ல, அவங்க ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் பேங்க் கேரண்டி கொடுத்தாங்களா, அதையே இதுக்கு வச்சுக்கோங்கன்னு காணொலி வாயிலாக காணொலி வாயிலாக நான் இந்த திருவாரூர் மாவட்டத்துடைய ஆர்டர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். திருவாரூர் மாவட்டத்துடைய ஆர்டர் நம்ம வச்சிருக்கிறோம். நீங்க அதுல படு படிச்சு பாத்தீங்கன்னாலும் தெரியும்.
அதுல என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, அந்த அதிகாரியே போடுறாரு, ஏன்னா அவர் தப்பிச்சுக்கணும்ல, அந்த மாவட்ட அதிகாரிக்கு தெரிஞ்சிருச்சு அஞ்சு பர்சன்ட் செக்யூரிட்டி டெபாசிட்டை நம்ம பணமா வாங்கலாம்னு நாளைக்கு நம்ம மாட்டிக்குவோன்னு அவர் எழுதியிருக்கிறாரு. பணி ஆணையிலேயே வந்து எழுதியிருக்கிறாரு, அஞ்சு பர்சன்ட் பணமா வாங்கணும். ஆனா மெட்ராஸ்ல இருந்து ஜிஎம் பிசினஸ் வந்து காணொலி வாயிலாக பேசும்போது அவர் அட்வைஸ்ல நீங்க வந்து பேங்க் கேரண்டியே வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க, அதன்படி நாங்கள் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அப்போ எல்லா விதிகளையும் தளர்த்தி பத்து பர்சன்ட் கொடுக்க வேண்டியவங்க வெறும் அஞ்சு பர்சன்ட் கொடுத்து சப்லெட் பண்ணக்கூடாது, ஆனா சப்லெட்டிங் ஃபுல்லா அலௌடு. ஸோ எல்லா வயலேஷனும் செய்து மக்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடி இழப்பு. ஸோ இதன் மீது வந்து சிபிஐ, இடி, ஐடி, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அமைச்சிருக்கிறோம். முதல் அமைச்சர் மற்றும் உணவுத்துறை அமைச்சர்கள் அங்க பிரகலாத் ஜோஷிக்கு, இங்க சக்கரபாணி அவர்களுக்கு, அப்புறம் பினான்ஸ் செக்ரட்டரிக்கு. பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்றீங்க, எவ்வளவு பணம், எவ்வளவு மக்களுடைய பசியை தீர்க்க வேண்டிய பணம். அப்போ இதை வந்து மக் அரசு வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக இந்த டெண்டர் ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த மிகப்பெரிய ஊழலை செய்த ஊழல்வாதிகள் மீது, அது கிறிஸ்டி குமாரசாமியோடைய அந்த அவருடைய நிறுவனங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பொது ஊழியர்கள் ஸ்டேட் லெவல் கமிட்டியில இருந்து இந்த மாதிரி ஒரு டெண்டரை அப்ரூவ் செய்த அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும். கோபால் ஐஏஎஸ் முதல் அனைவரின் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும். அனைவரின் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது வரைக்கும் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடியில நம்ம முந்நூறு கோடி ஆல்ரெடி தொலைச்சிருப்போம். முந்நூறுல இருந்து நானூறு கோடி போயிருக்கும். ஏன்னா ஜூலை இரண்டு ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருக்கு இந்த டெண்டர். இப்போ ரத்து பண்ணா நீங்க ஐநூறுல இருந்து அறுநூறு கோடி ரூபாய் சேமிக்க முடியும். இப்போ ரத்து பண்ணீங்கன்னா மாவட்ட அளவுல முந்நூறு ரூபாய்க்கு ஓட்டுறதுக்கு அவங்க இருக்கிறாங்க, அவங்க அந்த ரேட்டுக்கு தான் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு ரத்து பண்ணா கூட அறுநூறு கோடி ரூபாய் சேமிக்க முடியும். அதனால் உடனடியாக ரத்து செய்து அறுநூறு கோடி ரூபாயை சேமிக்க வேண்டும். இழந்த பணம் எவ்வளவு இன்னி வரைக்கும் இன்னி தேதி வரைக்கும் இழந்திருக்கிறோமோ அந்த பணத்தை மீட்டெடுக்க வேண்டும். ஸோ இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் மீது உடனடியாக இவர்கள் அனைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று Arappor Iyakkam கேட்டுக்கொள்கிறது. நன்றி.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.